எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world யூடியூப் சேனல்ல கணபதி பெருமானின் மூல மந்திரங்களை பார்க்கலாம்.
நம்ம energetic world யூடியூப் சேனலில் வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம energetic world யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏகாட்சர கணபதி. கணபதி பெருமானின் அருள் கிடைக்க மூல மந்திரம். ஓம் கம் கணபதையே நமக. மகா கணபதி பரிபூரண சித்தி கிடைக்க ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதையே வரவரத சர்வ ஜனமே வசமானய ஸ்வாஹா. ஹஸ்தீந்திரா நமம் இந்து சூடமருண சாயம் த்ரிநேத்திரம் ரசாத் ஆச் லிஷ்டம் பிரியயா சரோ ஜகரயா வாங்க ஸ்தயா சந்ததம் பீஜா பூர கதேஷம் கார்முக லசச் சக்ராப்ஜ பாசாத் பல இவ்ரீக் யக்ர ஸ்வ விஷான ரத்ன கலசாங் ஹஸ் லதர வஹந்தம் பஜே. யோக கணபதி எப்பொழுதும் பாதுகாப்பு கிடைக்க ஓம் வக்ரதுண்ட ஏக தம்ஷ்ட்ராய க்ளீம் கிரீம் கம் கணபதையே வரவரத சர்வ ஜனமே வசமானய ஸ்வாஹா. லக்ஷ்மி கணபதி செல்வங்கள் சேர ஓம் ஸ்ரீம் கௌம் சௌம்யாய கணபதையே வரவரத சர்வ ஜனமே வசமானய ஸ்வாஹா. ஓம் கம் ஸ்ரீம் சௌம்யாய லக்ஷ்மி கணேச வரவரத ஆம் கிரீம் குரோம் சர்வ ஜனமே வசமானய ஸ்வாஹா. வக்ரதுண்ட ஏக தம்ஷ்ட்ராய க்ளீம் ஸ்ரீம் கிரீம் கம் கணபதையே வரவரத சர்வ ஜனமே வசமானய ஸ்வாஹா. ஓம் க்ளீம் சௌம் பிப்ராண சுசு பீஜ பூரசு மிலன் மாணிக்ய கும் பாங்குசான் பாசம் கல்பலதாம் ச கட்கவில சஜ் ஜோதி சுதா நிர்ஜர இச் யாமே நாத்த சரோருஹேன சகிதம் தேவி இதிவ்யம் சாந்தி கே கௌராங்கோ வரதான ஹஸ்த சகிதோ லக்ஷ்மி கணேசோ வதாத். ருணஹரண கணபதி கடன் தொல்லை நீங்க ஓம் கணேச ருணம் சிந்தி வரேண்யம் ஹூம் நமக் ஃபட். மகாவித்யா கணபதி தேவியின் அருள் கிடைக்க ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் க ஏ ஈல கிரீம் கணபதையே ஹச கஹல கிரீம் வரவரத சகல கிரீம் சர்வ ஜனமே வசமானய ஸ்வாஹா. ஹரித்ரா கணபதி உலகம் வசப்பட ஓம் ஹூம் கும் லௌம் ஹரித்ரா கணபதையே வரவரத சர்வஜன ஹிருதயம் ஸ்தம்பய ஸ்தம்பய ஸ்வாஹா. வக்ரதுண்ட கணபதி அதிர்ஷ்ட லாபம் கிடைக்க ஓம் வக்ரதுண்டாய ஹோம். நிதி கணபதி செல்வம் கிடைக்க ராயஸ் பேஷஸ்ய ததி தா நிதி தோ ரத்னதா துமான் ரக்ஷம் ஹனோ பலக ஹனோ வக்ரதுண்டாய ஹோம். புஷ்டி கணபதி ஓம் கம் கைம் கணபதையே விக்ன விநாசினே ஸ்வாஹா. பால கணபதி சந்தோஷம் கிடைக்க ஓம் கம் கணபதையே நம சித்திதாய ஸ்வாஹா. கரஸ்த கதலி சூத பனசே ஷப்கம் மோதகம் பால சூரிய நிபம் வந்தே தேவம் பால கணாதிபம். சக்தி கணபதி எல்லா காரியமும் நிறைவேற ஓம் கிரீம் கிரீம் ஹ்ரீம் ஆலிங்கிய தேவீம் ஹரிதாங்க யுஷ்டீம் பரஸ்பராஜ் லிஷ்ட கடிப்பிரதேசம் சந்தியாருணம் பாசஸ் ருணி வகந்தம் பயா பகம் சக்தி கணேச மேடே. சர்வ சக்தி கணபதி பாதுகாப்பு கிடைக்க ஓம் கிரீம் கம் கிரீம் மகா கணபதியே ஸ்வாஹா. க்ஷிப்ர பிரசாத கணபதி சீக்கிரமாக பயன் தரும் மந்திரம். ஓம் கம் க்ஷிப்ர பிரசாதனாய நமக. குஷி கணபதி நோய்கள் நீங்க ஓம் ஹும் க்ளௌம் தட ராஜ சர்வஜன கதிமதி குரோத ஜிவ்ஹா ஸ்தம்பய ஸ்தம்பய ஸ்வாஹா. சந்தான லக்ஷ்மி கணபதி குழந்தை பாக்கியம் கிடைக்க ஓம் நமோ லக்ஷ்மி கணேசாய மக்யம் புத்திரம் பிரயச்ச ஸ்வாஹா. ஸ்வர்ண கணபதி தங்கம் கிடைக்கும் மந்திரம். ஓம் ஷிம் ரியும் க்ஷிப்ர கணபதையே ஸ்வர்ண கேஹே இவ்ய வஸ்திதாய ஸ்வர்ண பிரதாய க்ளீம் வஷட் ஸ்வாஹா. ஹேரம்ப கணபதி மனசாந்தி கிடைக்கும் மந்திரம். ஓம் ஹூம் நமக. விஜய கணபதி ஐயம் ஏற்பட மந்திரம். ஓம் க்ளௌம் ஸ்ரீம் சர்வ விக்ன ஹந்திரே பக்தானுக்ரஹ கர்த்தே விஜய கணபதையே ஸ்வாஹா. பாசாங்குச இஸ்வதன் தாமிர பலவா நாகு வாஹத விக்னம் நிகந்து ந சர்வம் ரக்த வர்ணோ விநாயக. அர்க்க கணபதி நவகிரக சாந்தி தரும் மந்திரம். ஓம் கம் கணபதி அர்க்க கணபதி வரவரத சர்வ ஜனமே வசமானய ஸ்வாஹா. கணபதி பெருமானின் அறுபது மூல மந்திரங்களில் முதல் இருபது மூல மந்திரங்கள் நிறைவடைந்தது.